உங்களை ஒருத்தன் தொடர்ந்து அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கான், இல்லை ஊர் பேர் தெரியாத ஒருத்தன், அவங்ககிட்ட நீங்கள் அவமானப்படுற மாதிரி இருக்கும். இல்லை நான் இந்த வாரம் முழுக்க வந்து யார்கிட்டையும் ஒரு ஏச்சு பேச்சு வாங்கிடக்கூடாது அப்படின்றவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அது என்ன பரிகாரம் அப்படின்னா மிளகு பரிகாரம். அதாவது ஒரு அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து கற்பூரத்தை ஏற்றி வச்சு அதில் ஒரு 7 மிளகு நீங்கள் வந்து அந்த 7 மிளகு எரியிற அந்த கற்பூரத்தில் நீங்கள் போட்டுக்கிட்டு நீங்கள் யார் உங்களை அவமானப்படுத்துகிறாங்க அவங்கள நினச்சிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து அவங்க பேரெல்லாம் தெரியாது அப்படின்னா அவங்களோட உருவத்தை நினச்சிக்கோங்க. இல்லை பேர் தெரியும்னா அவங்களோட பேரை சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா எனக்கு இந்த வாரம் முழுக்க யார்கிட்டையுமே ஒரு ஏச்சு பேச்சு வாங்கிடக்கூடாது, யார்கிட்டையும் நான் அவமானப்படக்கூடாது அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த மிளகை வந்து எரியிற அந்த கற்பூரத்தில் போடலாம். நீங்கள் இப்போ ஒரு குறிப்பிட்ட நபர் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை உங்கள் அக்கம் பக்கத்து வீட்லேயோ உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களை வந்து அடிக்கடி அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்க பேர் தெரியல, அவங்க பேரை சொல்லி அவங்க நல்லா இருக்கட்டும் அவங்க நல்லா இருக்கட்டும் ஒரு 3 முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த எரியிற கற்பூரத்தில் வந்து இந்த 7 மிளகு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது அந்த மிளகு வந்து கருகி சாம்பலாக போயிடும். அதை நீங்கள் எடுத்து வீட்டுக்கு வெளியே நீங்கள் போட்டுருங்க. அதனால் தெருவில் இருந்தால் தெருவில் போட்டு விட்ருங்க. போட்டுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துருங்க. ஆனால் வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்காதீங்க. இதை வந்து வாரம் ஒருக்க நீங்கள் செய்யலாம். அப்படி வந்து 7 வாரம் நீங்கள் இதை செய்யணும். இல்லை எனக்கு யார்கிட்டையுமே அவமானப்படக்கூடாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு வந்துடக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு வாரமும் நீங்கள் இதை செய்யலாம். இதை செஞ்சீங்க அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு பஸ்ஸில் ஏற போகிறீங்க, ஒரு வயசான அம்மா ஏறுவாங்க, அவங்கள முந்தி நீங்கள் ஏற போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்களுக்கு பின்னாடி ஏறி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் இது பரிகாரம் பண்ணாமல் நார்மலாக இருந்தீங்க அப்படின்னா அந்த அம்மாவை முந்தி நீங்கள் போகும்போது அந்த அம்மா கீழே விழலாம். உங்களோட வயசானவங்களாக இருப்பாங்க, கீழே விழுந்துடலாம். அப்போ கூட இருக்கிறவங்கள ஏம்மா அறிவு இருக்கா, ஒரு வயசான அம்மா ஏறுது அவங்கள தள்ளி விட்டுட்டு ஏறுறியே அப்படின்ற பேச்சு வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து போயிடும். அது வராமல் இருக்கணும். அந்த ஏன்னா நம்மளும் அறியாமல் சில பேருக்கு வந்து ஏதாவது ஒரு தீங்கு ஏற்பட்டுரும். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கணும்னா இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த பரிகாரம் உங்களை தடுக்கும். அந்த அவமானத்திலிருந்து உங்களை தடுக்கும். எப்படி தடுக்கும் அப்படின்னா அந்த வயதான அம்மா ஏறுறாங்கன்னா அவங்கள ஏற வச்சுட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு அவங்களுக்கு பின்னாடி நீங்கள் வந்து மெதுவாக ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும், உங்களை கட்டுப்படுத்தும் இந்த பரிகாரம். அதனால் வந்து ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு எந்த நாள் தோதுவாக இருக்கோ அந்த நாளில் நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா, நீங்கள் செய்யும் போது யாரும் இருக்கக்கூடாது, தனியாக இருந்து அதை செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ சின்ன பசங்க இருப்பாங்க, அவங்க என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னா அவங்களுக்குலாம் இது விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து யாரும் இல்லாத போது நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா யார்கிட்டையுமே வந்து ஒரு சின்ன ஏச்சு பேச்சு வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையை உங்களை வந்து பாதுகாக்கும். அதனால் வந்து இதை தாராளமாக செய்யலாம். இதை செய்யறதுனால என்னோட எதிரி செத்து போயிடுவானா, அவனுக்கு ஏதாவது விபத்து ஏற்படுமான்னா அந்த மாதிரிலாம் ஆகாது. அந்த மாதிரி நீங்கள் மனசில் நினைக்கக்கூடாது. நீங்கள் வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச நபர், அவங்க பேரை சொல்லி, அவங்க வந்து உங்களை தொடர்ந்து மனதை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்கன்னு அவங்க பேரை சொல்லி நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், நாசமாக போட்டுன்னு சொல்லிடாதீங்க. அவங்க நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்னு ஒரு 3 முறை சொல்லி இந்த மிளகை நீங்கள் எரியிற கற்பூரத்தில் போட்டீங்க அப்படின்னா அவங்களால வந்து மறுபடியும் உங்களுக்கு வந்து ஒரு மனசு கஷ்டப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை அமையாது. உங்களை பார்த்தாலே அவன் பயந்து ஓடுவான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் இந்த பரிகாரம்.